உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வள்ளலார் என்ன சொல்றான், தீப முன்னிலையில் இறைவன் இருப்பதாய் பாவித்து தீபம் கரைந்து போகும்.
ஆ. ம்.
அப்ப ஒரு தியானமே பண்ண சொல்லல, ஓகேங்களா?
ம்.
அவர் ஜோதி வடிவன் எதுக்கு சொல்றாருன்னா, அது இயங்கிக்கிட்டே இருக்கு. அப்ப இறைவன் இயங்கிக்கிட்டே இருக்கிறார் உங்களுக்குள்ள.
ம்.
ஞானிகளே இதுக்கு போட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆ.
அப்ப இந்த உடம்பை கண்டுபிடிக்கிறது எதுக்குன்னா, karma அப்படிங்கிறத மரபுகள் வழியாக கண்டுபிடிக்கும். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, பூர்வம் என்பது கர்ப்பகோளவாசம்னு எழுதுறாரு. நாங்க நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு பேசியிருக்கோன்றது தெரியல, ஆனா இதுக்குள்ள ஏதோ ஒரு பர்பஸ் ஒளிஞ்சிருக்கு.
ம்.
செல்ஃபாவே வந்து இந்த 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 பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு. நம்ம உடைச்சு, என் பிள்ளைய உடைச்சு, அதுக்கப்புறம் அது ஒரு பிள்ளைய உடைச்சு, இந்த பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே கிடக்கு. இப்ப இங்க நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே என் ஹார்ட்ல இருந்து பம்ப் ஆகி என்னுடைய கட்டவரலுக்கு ரத்தம் போகுது. இதை நான் ஏதாச்சும் ரெக்வஸ்ட் வச்சேன்னா இறைவன்ட்ட, என்னுடைய மூளைகள் எல்லா செல்லுகளுக்கும் கரண்ட் போயிட்டே இருக்கு.
கண்டிப்பா கிடையாது. ம்.
நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம், சிந்திக்கிறேன். அப்ப இதெல்லாம் கொடுத்த இறைவனுக்கு என்னுடைய வாழ்க்கையை சரியா கொடுக்காம போயிருப்பாரு.
ம்ஹ்ம்.
அப்ப ஏதோ ஒரு பர்பஸுக்காக கொடுத்துருக்காரு. இங்க இருந்து அப்படியே மெதுவா சைனாக்கு போயிட்டோம்னா இந்த நம்பிக்கைகள்லாம் இல்லை, அவனும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறான்.
ம்.
அதுல இருந்து அப்படியே மேல போயிட்டோம்னா சைனாலுக்கு நம்பிக்கைகள் அங்க இல்லை, அவனும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறான்.
ம்.
அப்ப நான் வந்து கடவுளை கும்பிடாதீங்கன்னு சொல்ல, கடவுள் எதற்காக உருவாக்கப்பட்டது?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்மளுடைய சந்தேகங்களுக்கான பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வள்ளலார் வந்து ஆன்மா ஜோதி வடிவத்துல இருக்கு அப்படின்றத கூட சொன்னாங்க.
அவர் அப்படிலாம் சொல்லலைங்க. அவர் வந்து சொன்ன கான்செப்ட் வேற. ஜோதி வடிவுல ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்கன்னு சொல்றாரு.
ம்.
வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, தீப முன்னிலையில் இறைவன் இருப்பதாய் பாவித்து பண்ணுங்க, தீபம் கரைந்து போகும்னு சொல்றாரு.
ஆ. ம்.
அப்ப ஒரு தியானமே பண்ண சொல்லல, ஓகேங்களா?
ம்.
அவர் ஜோதி வடிவன் எதுக்கு சொல்றாருன்னா, அது இயங்கிக்கிட்டே இருக்கு. அப்ப இறைவன் இயங்கிக்கிட்டே இருக்கிறார் உங்களுக்குள்ள.
ம்.
உங்களுக்குள்ள எப்படி ஜோதி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கோ அது மாதிரி உங்களுக்குள்ள உயிர் ஆடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறார்.
ஆ.
அப்ப ஆன்மானா எனக்கு தெரியாது.
ம்.
வேற என்னதான் தெரியும் என்னை பத்தி அப்படின்னா, நான் எங்கிருந்து வந்தேன் அதுவும் எனக்கு தெரியாது.
ம்.
போன ஜென்மத்துல என்னவா இருந்தேன் அதுவும் தெரியாது.
தெரியாது.
அப்ப நான் இந்த உடம்பை நான் எப்படி தான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த உடம்பு யாரால் படைக்கப்பட்டதுன்றத பார்க்கணும்.
ம்.
அப்போ ஹுண்டாய் காரெல்லாம் ஒரு டிசைனாக இருக்கும், ஃபோர்டு கார்லாம் ஒரு டிசைனாக இருக்கும், ஆடி காரு, ஸ்கோடா, வேக்ஸ் வேகன் எல்லாமே ஒரு டிசைனாக இருக்குது.
ம். ம்.
அவங்க உங்களுக்குன்னு யூனிக்னஸ் இருக்குது.
ம்.
அப்போ எனக்கான யூனிக் யார் அப்படிங்கிறப்ப என்ன செய்ய வேண்டியதுக்குன்னா, என்னுடைய தந்தையையும் தாயையும் பிடிக்க வேண்டியது.
ம். ஓகே.
அப்போ கர்மாங்கிறத எங்கே கொண்டு போய் இணைக்கிறாங்கன்னா, கொண்டு வந்து தந்தை தாய்கிட்ட இணைக்கிறாங்க, மரபுகளுக்குள்ள இணைக்கிறாங்க.
ம்.
அப்போ என்னுடைய உடம்ப இந்த ஆன்மா தேர்ந்தெடுத்திருக்கு அப்படிங்கிறப்ப, நான் இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகிறேன். அந்த ஊரில் வந்து அந்த ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு ஹில்ஸ் ஏரியா அப்படிங்கிறப்ப ஒரு ராயல் என்ஃபீல்டு புல்லட் வந்து வாடகைக்கு எடுக்கிறேன்.
ம். ஓகே.
ஒரு எக்ஸல் சூப்பராக அங்கே இருக்குது, நான் எடுக்கல. ஏன் எடுக்கல அப்படின்னா மலை ஏறாது, வெயிட்டுகளை ஏற்றிட்டு.
ம்.
அப்போ நான் ஒரு பொருளை வாடகைக்கு எடுக்கிறேன்னா என்னுடைய பர்பஸுக்கு தகுந்தது மாதிரி தேர்ந்தெடுக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த ஆன்மாவும் அதனுடைய பர்பஸுக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்பை தேர்ந்தெடுத்திருக்கு.
ம்.
அப்போ இந்த உடம்புடைய கெப்பாசிட்டி என்ன?
ஓகே.
அப்போ எங்கள் அம்மாவும் அப்பாவும் எப்படி வாழ்ந்தாங்க, அப்போ அதை மாதிரியே தான் இந்த உடம்பு இருக்க போகுதுன்றப்ப, இந்த உடம்பை எடுத்ததன் காரணமாக இந்த ஆன்மா இதை அனுபவிக்க போகிறதுன்றதை நம்ம அனுமானிக்கிறோம்.
ம். ஓகே.
அப்போ அம்மாவும் அப்பாவும் இப்படி இருக்காங்க, அந்த உடம்பு இந்த ஆன்மா வாங்கியிருக்குங்கிறப்ப இவங்கள மாதிரியே இந்த ஆன்மா வாழப்போகுது.
ம்.
இந்த ஆன்மாவுக்கு இதுதான் ஏதோ ஒரு பர்பஸ் இருக்குது, அதோட லைஃப் ஃபுல்லாக இப்படி தான் போக போகுது. அப்போ இதனோட அனுபவங்கள் எல்லாம் இப்படி தான் வரப்போகுது. சரி, நான் கல்யாணம் பண்ணுறதுனால எனக்கு இந்த ஆன்மா என்னத்தை அனுபவிக்க போகுதுன்னு தெரியல.
ஓகே.
ஓப்பனாக தான் பேசுகிறேன் நான், தெரியல. ஒருவேளை எந்த ஜோசியருக்கும் தெரியாதுங்க.
ம்.
ஏன்னா அப்படி தெரிஞ்சா ஜோசியனே கிடையாது.
ம்.
ஞானிகளே இதுக்கு போட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆ.
அப்போ இந்த உடம்பை கண்டுபிடிக்கிறது எதுக்குன்னா karma அப்படிங்கிறத மரபுகள் வழியாக கண்டுபிடிக்கிறோம்.
ஓகே.
அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா பூர்வம்னு சொல்றாங்க.
ம்.
வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, பூர்வம் என்பது கர்ப்பகோளவாசம்னு எழுதுறாரு.
ஓகே.
புனர் என்பது அதற்கு முன்னால் இருந்தது.
ம்.
உத்தர ஜென்மம் என்பது நீ பிறந்த போது வந்த ஜென்மம்ங்கிறார்.
ம்.
அப்ப புனர், பூர்வ, உத்தர, அடுத்த அணுஜென்மம்னு சொல்றாரு.
ம்.
அணுஜென்மம்னா என்னன்னா, இப்ப நான் இங்க இருக்கிறேன் இல்லைங்களா, நான் கிழவனாக போறேன்.
ம்.
இப்பயே அரைக்கிழமை முக்கா கிழவன் ஆயிட்டேன், அடுத்து இன்னும் கிழவன் ஆயிடுவேன் இல்லைங்க.
ஓகே. என்ன யங்கா தானே சார் இருக்கீங்க.
நான் சொல்றதுங்க, நான் சொல்லிட்டு தானே வரேன்.
ஓகே.
அப்ப அடுத்து நான் கிழவன் ஆயிட போறேன்.
ம்.
என்னுடைய உருவங்கள் மாறிட போகுது, என்னுடைய உடம்பு, உடல், தோல் எல்லாமே மாறிட போகுது.
ம்.
அப்ப அடுத்த ஜென்மத்துக்கு போயிட போறேன்.
ஓகே.
அப்ப 7 ஜென்மங்கள் என்பது குளவி பருவம், கருவுல அந்த குளவி பருவம், பூர்வ பருவம், குழந்தை பிறந்தது, அதுக்கப்புறம் பால பருவம், இளமை பருவம், வயோதிகம் அப்படின்னு சொல்லி 7 ஜென்மங்கள் இந்த 7க்குள்ள தான் இருக்குங்கிறார் அவர்.
ம். ஓகே. ம். ஓகே. அப்ப இதுதான் 7 ஜென்மங்கள் கிடையாதா?
வள்ளலார் புக்கை எடுத்து படிக்க சொல்லுங்க எல்லாத்தையுமே. வள்ளலாருடைய
போன ஜென்மத்துல நான் வந்து ஆடா இருந்திருப்போம்.
அதெல்லாம் நம்மளா இது என்னன்னா, நம்ம எல்லாருமே கருவுல தான் வந்திருக்கோம்.
நாங்க அடுத்த ஜென்மத்துல மனிதனா இருப்போம் அப்படின்ட்டு. ஆ.
கருவுல இருந்த அனுபவம் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா?
கிடையாது. எதுவுமே ஞாபகம் இருக்கு.
ஏன் நீங்க தானே இருந்தீங்க?
அது எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காதுல்ல.
அதுதாங்க. அப்ப நீங்க தானே இருந்தீங்க.
நம்ம நேத்து பண்ணதே நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
அப்பதான் அதுதான் சொல்றாரு. அப்ப நேற்று சாப்பிட்ட பதார்த்தமே மறந்து விடும் பொழுது நீங்கள் வயிற்றுக்குள் இருந்த பதார்த்தம் சிந்தனைகள் எப்படி இருக்கும்?
ம்.
இன்னும் சற்று சிந்தித்து பாருங்கள், ஒரு வேளை ஞாபகம் வரலாம்னு சொல்றாரு.
ம். ஓகே.
ஓகேங்களா? அப்ப இது இது இந்த ஜென்மங்கள் கின்மங்கள் எல்லாமே இந்த உடம்பு தான்.
ம். ம்.
இந்த 7க்குள் 7 மொத்தம் 47 ஜென்மம் இருக்குன்னு எழுதுறாரு வள்ளலார்.
ஆ.
அப்ப எல்லாமே இந்த ஜென்மம்ங்கிறது இந்த கான்சியஸ் எல்லாமே இந்த உடம்பு வந்ததான் கான்சியஸ். ஒருவேளை இந்த உடம்பு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த ஆன்மாவுக்கு கான்சியஸே கிடையாது.
ஓகே.
அந்த ஆன்மாவுக்கு சிந்திக்க யார் இப்ப சிந்திக்கிறதுக்கு ஒரு என்ன வேணுங்க? மூளை வேணும்.
ம்.
மூளை வந்து இந்த உடம்புக்கு தான் இருக்குது. ஒரு ஆன்மா இருக்குது, அவனுக்கு மூளை சாவு ஆயிடுச்சுன்னா அந்த ஆன்மா எப்படி சிந்திக்கும்?
சிந்திக்க முடியாது.
ஒருத்தங்க கோமால இருக்கிறான், ஆன்மா உள்ளதானே இருக்குது, சிந்திக்க வேண்டியதானே.
ம். ம்.
அப்ப ஏன் சிந்திக்கணும்? அந்த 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 ஆன்மாவுக்கான கருவிகள் கெட்டு போச்சு.
ஓகே.
அப்போ என்ன செய்யுதுன்னா அந்த ஆன்மா அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குது. இங்கே கொடுக்கக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்டும் என்ன ஆயிருதுன்னா கிரிச்சு கிரிச்சுன்னு சத்தம் விட ஆரம்பிச்சிருது.
ம். ஓகே.
மெதுவாக கிளம்பிடுது.
ஓகே.
கிளம்பிட்டு வேற ஏதோ வேலையை பார்க்க போகுது. ஆனால் அது எங்கே போகுது, என்ன வேலை பார்க்க போகுது, ஒருவேளை இந்த உடம்பை வச்சுட்டு அது என்ன பண்ணுச்சு இத்தனை நாள் நம்மளுக்கு தெரியல.
ம். கண்டிப்பா.
இப்போ நாங்களும் நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு பேசியிருக்கோன்றது தெரியல.
ம்.
ஆனால் இதுக்குள்ள ஏதோ ஒரு பர்பஸ் ஒளிஞ்சிருக்கு.
ஓகே.
அது என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து செல்ஃபாவே வந்து இந்த இந்த பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்ப எப்படி வந்து ஒரு ரியாக்டருக்குள்ள, ஆட்டம் ரியாக்டருக்குள்ள தோரியம், யுரேனியம் இது மாதிரி இதை போட்டு ஒரு தடவை இக்னைட் பண்ண உடனே எலக்ட்ரான்கள் உடைய ஆரம்பிச்சு அடுத்தடுத்த எலக்ட்ரான்களை உடைக்குதோ, அது மாதிரி நம்மளும் வந்து ஒரு எலக்ட்ரான் மாதிரி உடைக்க ஆரம்பிச்சு நம்ம உடைச்சு என் பிள்ளைய உடைச்சு அதுக்கப்புறம் அது ஒரு பிள்ளைய உடைச்சு இந்த பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே கிடக்கு.
ம். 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 ஓகே.
அப்போ இது ஏதோ ஒரு பர்பஸுக்காக என்னை இயக்கிட்டு போயிடுது.
ம்.
அப்போ செல்ஃபாகவே வந்து நான் டிசைன் பண்ணிக்கிறேன் என்னோட லைஃப்பை.
ம்.
ஆனால் இந்த செல்ஃப் டிசைனுக்குள்ள எப்படி மாட்டுக்கு கயிறு கட்டி ஒரு வட்டத்துக்குள்ளேயே மேய முடியுமோ அந்த அந்த கயிறு என் கழுத்துக்குள்ள இருக்கு.
ஆ.
அப்போ இவ்வளோதான் karma. அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, நான் சொல்றது ஒரு கிரகம் மட்டும் இல்லை, எல்லா கிரகமும் karma தான்.
ம். ம். ம்.
என்னுடைய அப்பா எப்படி இருப்பார், என்னுடைய தங்கச்சி எப்படி இருக்கும், எங்கள் அக்கா எப்படி இருக்கும், என் அண்ணன் எப்படி இருப்பார், பொண்டாட்டி எப்படி இருப்பாங்க, எல்லாமே karma தான்.
ஓகே.
அப்போ எல்லாத்தையும் கூட்டா வச்சுக்கிட்டு என்னோட லைஃப் எப்படி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு இந்த லைஃப்பை எப்படி வாழலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோமே தவிர இந்த லைஃப்பை மாத்துறதுக்கு வழி கிடையாது. ஏன் அப்படின்னாங்க, இப்போ இந்த வேலைக்கு நான் எதற்கு நியமிக்கப்பட்டுள்ளேன், பணிக்கப்பட்டுள்ளேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் எனக்கு தெரியல.
ஓ. ம்.
நான் அடிக்கடி சொல்றது அதுதான். இப்போ இங்கே நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே என் ஹார்ட்லேருந்து பம்ப் ஆகி என்னுடைய கட்டை விரலுக்கு ரத்தம் போகுது.
ஆ.
இதை நான் ஏதாச்சும் ரெக்வஸ்ட் வச்சேன்னா இறைவன்ட்ட போயிட்டு திருப்பி மேலே ஏறி வருது.
கண்டிப்பா கிடையாது. ம்.
என்னுடைய மூளைகள் எல்லா செல்லுகளுக்கும் கரண்ட் போயிட்டே இருக்கு.
ம்.
நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம், சிந்திக்கிறேன், அடுத்து என்ன பேசணும், அடுத்து நான் எங்கே போகணுன்றது எனக்கு தெரியுது. இந்த கான்சியஸ்லாம் நான் இறைவன்ட்ட கேட்கல.
ம். ஆ.
எவ்வளோ பெரிய டிசைன் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல.
கண்டிப்பாக.
அப்போ இதெல்லாம் கொடுத்த இறைவனுக்கு என்னுடைய வாழ்க்கையை சரியாக கொடுக்காம போயிருப்பாரு. அப்போ ஏதோ ஒரு பர்பஸுக்காக கொடுத்துருக்காரு.
ம். ஆ.
அந்த பர்பஸை விட்டு ஒதுங்குறதுக்கு எஸ்கேபிசம் இல்லை.
ம்.
அப்போ எல்லாரும் சொல்றது போல வாழ்க்கை என்பது சந்தோஷமானது.
ம்.
அது அப்பப்போ கஷ்டம் வரதான் செய்யும். அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு அழுதுக்க வேண்டியதான். ஆனால் அதுலேருந்து மீண்டு சந்தோஷத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிடணும்.
கண்டிப்பாக.
இந்த வாழ்க்கை எப்படி போகுதுன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம், அதை எப்படி வாழணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே, இந்த குறை அந்த குறை, என் வாழ்க்கை குறை, உனக்கு தோஷம் அவனுக்கு தோஷம், இதுக்கு இந்த தோஷத்துக்கு கோயிலுக்கு போ, முருகன் கோயிலுக்கு போ.
ம். ம்.
முருகன் கோயிலுக்கு பழனிக்கு எதுக்கு போனார் முருகன் அப்படின்னா விநாயகர்கிட்ட வந்து கோவிச்சுட்டு போனார்.
ம்.
அப்போ உனக்கும் அங்கே அண்ணனுக்கும் பிரச்சனை இருந்தால் நீ விநாயகர் அங்கே முருகன் கோயிலுக்கு போன என்ன, அவரே அங்கே கோவிச்சு தான் கோமணத்தோட போனார்.
ஓ.
அவரே அந்த இதுதான் போனார். அப்போ என்னன்னா, எல்லா சித்தர்களும் என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே தத்துவ கருவிகள்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அங்க முருகன் வந்து மலையில தண்டம் வச்சிருக்கிறாரு. தண்டம் எதுக்கு வச்சிருக்கிறாரு முருகன்? தண்டாயுதபாணின்னு சொல்றாங்க. தண்டம் எதுக்கு வச்சிருக்கிறாரு?
ம்.
கூடயே வேலு எதுக்கு வச்சிருக்கிறாரு?
ம்.
அவருக்கு ஏன் கோமண உருவங்கள் கிடைச்சு? அவருக்கு ஏன் சுப்பிரமணின்னு பேர் வந்துச்சு?
ம்.
சுப்பிரமணினா வந்து சுத்தமான மணின்னு அர்த்தம், தூய ஒளின்னு அர்த்தம்.
ஓகே.
அவருக்கு ஏன் தூய ஒளின்னு பேர் வந்துச்சு? அவருக்கு முன்னால ஏன் மயில் இருக்கு?
ம்.
முருகனுக்கு முன்னால நந்தி இருக்கலாம்ல, ஏன் மயில் இருக்கு? மயிலுடைய வாயில ஏன் பாம்பு இருக்கு?
எல்லாமே தத்துவங்கள்னு சொல்றாங்க. இந்த தத்துவங்கள் எல்லாம் உங்களோட உடம்புக்குள்ள இருக்குங்கிறாங்க.
ஓகே.
இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இயக்கங்களை நம்மளுக்குள்ள வந்து நிறைய ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குங்க.
ஓகே.
நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கிருந்து சிந்திக்கக்கூடிய இப்போ நம்ம சாப்பிட்ற இது வந்து இங்கே போய் தங்கி இங்கே போய் தங்கி இங்கே போய் தங்கி ஒரு பாலாடை மாதிரி இருக்குது, அதில் போய் தங்கி அதில் வந்து சத்துக்கள் மேலே ஏறி மேலே ஆவியாக மேலே போகுது.
ம்.
எல்லாமே வந்து கேஸாக தான் போகுது.
ம்.
இந்த கேஸை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ப்ராசஸ் உள்ள நடக்குது.
ஓகே.
அதுக்கு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி உள்ள நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லாம் ஐடி கார்டு போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs>
இந்த ஒர்க்கிங் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒர்க்கிங் ஒவ்வொரு ஒர்க்கிங்குக்கும் ஒவ்வொரு கடவுளாக வச்சாங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ நம்ம உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய 6 படை வீடுகளும் நம்ம உடம்புக்குள்ள தான் இருக்குங்கிறாரு.
ஓகே.
சரிங்களா? அப்போ இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா வள்ளலார் எழுதின புத்தகத்துல அவர் உரைநடையாக தான் எழுதியிருக்காரு, கவியாக கூட எழுதல, வெறும் வார்த்தைகளா எழுதியிருக்கிறாரு.
ம். ஓகே. எல்லாருக்குமே எளிமையாக புரியிற மாதிரியான விஷயங்கள்.
எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி எழுதியிருக்காரு. அப்போ வந்து உடம்புல சீந்தில்புரம் எது, திருச்சீந்தில்புரம் தான் திருச்செந்தூர்.
ம். ம்.
ஓகேங்களா? அப்ப இது எதுக்கு வந்துச்சு, ஏன் கடற்கரையோரத்துல அவர் இருக்கணும்?
ம்.
எல்லா இடத்துலையும் மறையில இருக்காருல்ல, அங்க போய் இது கடற்கரையோரத்துல இருக்கிறாரு
ஆமா. ம். ஆனா அதுவும் ஃபர்ஸ்ட் குன்றா தான் இருந்தது அப்படின்னு.
அப்படிலாம் இல்லைங்க. கடற்கரை எப்படி குன்றா இருக்கும்? இருக்க கேனைன்னா நம்ம இல்லைங்களா, ஏதாச்சும் ஒரு கதை விடுவாங்க இவங்க.
<laughs> அ.
கடற்கரை எப்படி குன்றா இருக்கும்? அப்ப ஏன் கடற்கரைக்கு போனார் அவர்?
ம்.
எல்லாத்துக்கும் பர்பஸ் இருக்கு. நம்ம உடம்புல கடற்கரை எது, அந்த இடத்துல எதுக்கு முருகன் போனாரு?
ம்.
அப்போ உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய இது எல்லாமே சித்த மார்க்கம்னு சொல்றாங்க.
ஓகே.
நம்ம உடம்பு இயங்கணும் இல்லைங்களா, இது ஒரு ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரி இயங்குறதுக்கான டெக்னிக்கல் அது என்ன சொல்றாங்கன்னா, பயோ சிஸ்டத்தை வந்து கடவுள்களாக, நம்ம செய்யக்கூடிய சிந்தனைகளை கடவுள்களாக, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கருவிகள் என்பது அந்த சிந்தனை கருவிகள்.
ஓகே. ஆ. ம். ம்.
டூல்னு என்ன சொல்றோம், இப்போ கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றப்ப டூல்னு பேர் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அதுதான் வந்து ஒவ்வொரு கடவுளும் வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள்.
ஆ. ஓகே.
அப்போ ஆயுதங்களுக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. சங்குக்கு என்ன, சக்கரத்துக்கு என்ன, கோடாரிக்கு என்ன, எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்.
இது எல்லாத்தையும் பகுத்து மக்களுக்கு புரிவதற்காக எழுதி வச்ச விஷயங்களை இவங்க என்னன்னே தெரியாம போய் அதை வாங்கி குடி, இதை வாங்கி குடி, அங்க போய் செய், இங்க போய் செய், போய் தீபம் ஏத்து,
ஓகே. ம். இது எதுவுமே தேவை கிடையாது.
எதுவுமே தேவையில்லைங்க. மனிதன் வந்து இதெல்லாம் கோயிலெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாலே வாழ்ந்துக்கிட்டு தாங்க இருந்தான். இங்க இருந்து அப்படியே மெதுவா சைனாக்கு போயிட்டோம்னா இந்த நம்பிக்கைகள்லாம் இல்லை, அவனும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான்.
ஓகே.
அது வந்து அப்படியே மேலே போயிட்டோம்னா சைனாலுக்கு நம்பிக்கைகள் அங்க இல்லை, அவனும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான்.
ம்.
அப்ப நான் வந்து கடவுளை கும்பிடாதீங்கன்னு சொல்ல, கடவுள் எதற்காக உருவாக்கப்பட்டது, மதங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டதுன்றதுக்கான காரணங்கள் ஜோசிகாரன்ட்ட கேட்காதீங்க.
ம். ஓகே.
அவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் ஜோசிக்காரங்க கிடையாது. பாவம் அவங்களே பாவம் பொழப்ப ஓட்டிட்டு இருக்காங்க ஏதோ ஒன்று போட்டு. இதெல்லாம் எங்க தேடணும் அப்படின்னா ஞானிகள்கிட்ட போய் தேடணும்.
ம்.
ஜோசியத்திட்ட என்ன தேடணும் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்கும், நான் என்னென்ன செய்யலாம், நான் இதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன், இது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ நீங்க இதெல்லாம் குழப்பமா இருக்கிறதுனால தான் ஜோசியர்கள் இப்போ என்னெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு karma வை பத்தி பேசியிருக்க வேண்டியது இல்லைங்களா. இப்போ கொஞ்சம் நம்ம ஏதோ ஒரு 4 பேர்கிட்ட பழகுனதுனால நம்ம பேசுறோம். இல்லைன்னா நானுமே வந்து ஏதாச்சும் ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு நான் போவேன்.
ம்.
ஏன் அப்படின்னாங்க, யாருடைய வாழ்க்கையும் மாறலை.
ஆ.
நான் அடிக்கடி சொல்றதை தான், ஒருவேளை வாழ்க்கையை மாற்ற முடியும் என்றால் இந்த இந்திய நாட்டினுடைய பிரதமராக ஒரு ஜோதிடர் இருப்பார்.
ம்.
கண்டிப்பா.
குடியரசுத் தலைவராக ஒரு ஜோதிடர் இருப்பார். நம்ம தமிழக ஆளுநராக, தமிழக முதல்வராக, 400 எம்பியும் 40க்கு 40 எம்பின்ற எல்லாமே ஜோசியராக தானே இருப்பாங்க.
ம். ம்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பரிகாரம் போட்டு, நான் இங்கே எம்பி, என் பொண்டாட்டி அங்கே எம்பின்னு தானே வச்சிருக்கணும். ஆனால் யாருமே ஜோசியர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு லிமிட்ல வராங்க.
பண்றது கிடையாது.
சிலர் டிவியில் வராங்க, சிலர் விளம்பரத்துக்கு வராங்க, சிலர் காசு கொடுத்து விளம்பரம் பண்ணுறாங்க.
ம்.
அப்படியே கொஞ்சம் அப்படியே வந்துட்டு அப்படியே காணா போயிடுறாங்க. அவங்க அவங்க பாவம் தானே நடக்குது, அவங்க அவங்க விதிப்படி தான் எல்லாருக்கும்.
ஓகே.
அதனால வந்து இங்க karma அப்படிங்கிற வார்த்தை, நான் எனது ஆன்மாவினுடைய கர்மாவை கண்டறிய முடியாது.
ம்.
இந்த உடலினுடைய கர்மாவை கண்டறியலாம், அதுவும் வந்து என்னுடைய மரபு வழியாக கண்டறியலாம். அப்போ இந்த உடல் எந்த பக்கமா மூவ் ஆகிக்கிட்டு இருக்குன்றதை வச்சு இந்த ஆன்மா இந்த உடம்புல இதைத்தான் செய்ய போகுதுன்றதை அனுமானிக்கிறமே தவிர ஆன்மாவை பற்றி நம்ம புரிஞ்சுக்க முடியாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா இந்த ஆன்மாவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு அவன் 300-400 வருஷம் கடயோகம்லாம் பண்ணி தலகலா நின்று தவம் பண்ணிக்கிறாங்க. நீங்க வேணா பதஞ்சலி யோக சூத்திரம்ன்ற ஒரு புத்தகத்தை வாங்கி படிங்க.
ம். ஓகே. ம்.
அதுல யோகம்னா என்ன, ஞானம்னா என்ன, பக்தினா என்ன அப்படின்றது படிங்க. விவேகானந்தருடைய புத்தகங்களை படிங்க, ஜேகே உடைய புத்தகங்கள் படிங்க, ஓசோவுடைய புத்தகங்கள் படிங்க.
ம்.
ஞானம் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி கடைத்தெருவு விஷயங்கள் அல்ல.
கண்டிப்பா.
ஆன்மாவை பத்தி பேசுறதுக்கே நம்மளுக்கு, நானும் ஆன்மா தான், நீங்களும் ஆன்மா தான், ஆனால் பேசுறதுக்கு நம்மளுக்கு அறிவு இல்லை, நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
தெரியாத விஷயத்தை பத்தி நம்ம என்ன செய்யறோம்னா, நான் வந்து ஒரு துறைக்கு வந்ததுனால எனக்கு பெருமை சேர்ப்பதால அதை நான் வந்து என்ன செஞ்சுக்கிறேன், போய் பிடிச்சி தொங்கிக்கிட்டு ஆன்மா கர்மான்னு உருட்டிக்கிட்டே இருக்கிறேன்.
ம். ஓகே.
ஆனால் எனக்கு தெரியாது. உண்மையிலேயே ஹானஸ்டாக பேசுறதா இருந்தா யாருக்கும் ஆன்மாவை பற்றியோ ஆன்மாவினுடைய கர்ம பற்றியோ வினை பற்றியோ வினை எல்லாத்தையும் நகர்த்தக்கூடிய ஊழ் பற்றியோ, ஏன்னா ஊழ் வினை எல்லாமே ஒண்ணு நினைக்கிறாங்க, ஊழ் பற்றியோ தெரியாது.
ம். ம்.
இப்போ ஊழ் என்பது உங்களுக்கும் எனக்கு சேர்த்து நடக்கிறது, சரிங்களா?
ம்.
karma என்பது உங்களுக்கு ஏதோ பர்பஸ்னால நடக்கிறது. கர்ம வினை என்பது இந்த வாழ்க்கை வாழ்வதற்காக நடக்கிறது.
ஓகே.
ஒவ்வொன்றும் வேற வேற.
ம்.
இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்றது தெரியல. இப்போ வந்து உங்களுக்கு ராஜராஜ சோழன் இருந்தார்.
ம்.
அவரு நினைச்சு பார்த்தா கூட அவருக்கு சில்லுன்னு காத்து எங்கிருந்து வராது.
ஆ.
ஏன்னா அவர்கிட்ட அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் ஏசி அவர் காலத்துல இல்லை.
ம்.
இப்போ அப்படி இல்லை, ஒரு எந்த கடைக்குள்ள போயினாலும் ஏசி வந்துடுது.
ஏசி வாங்கிக்கலாம்.
அப்ப இதுதான் ஊழ்.
ம்.
அப்போ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் நெப்போலியனுடைய ஆட்சி காலத்துல நெப்போலியனுடைய அந்த பூமியில ஒரு பக்கமா சூரியன் உதிக்குமா, ஒரு பக்கமா சூரியன் மறையுமா.
ம்.
அவ்வளவு பெரிய பறந்து விரிந்த தேசம். அவருக்கு கார்ல எந்த BMW கார்லயும் போல, அவருக்கு குதிரையெல்லாம் போய் பின்னால அந்த தொடையெல்லாம் புண்ணா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்ப அவருக்கு கார் போறதுக்கு யோகியதை இல்லை, அது அவருடைய ஊழ்.
ஓகே.
அப்ப ஊழ் என்பது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும்.
ம்.
அப்ப நான் இப்ப பிறந்தது எனக்கு யோகம்.
ம்.
நான் ஏசியில் இருக்கிறேன், கார் அனுபவிக்கிறேன், ஃபோன் பேசுகிறேன், Android பேசுகிறேன், இல்லைங்களா? அப்போ இது ஊழ் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அப்போ எந்த காலத்தில் நான் பிறக்கிறேன்றது முக்கியம். இந்த காலத்தில் பிறந்தா தான் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் உட்காந்து பேச முடியும்.
ம்.
இதே இது ஒன்று 500 வருஷத்துக்கு முன்னால் பிறந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ நம்மளுக்கு
ஓகே. கேமராவும் கிடையாது, டெக்னாலஜியும் கிடையாது.
ஆமாம் இப்போ எல்லாமே ஒரு பெரிய பாட்டு மாதிரி வந்துட்டு இருக்கு. இதுல நீங்க எதை போய் நீங்க பிடிச்சு கர்மான்னு கண்டுபிடிப்பீங்க?
கண்டிப்பாக.
அதனால வந்து நம்ம ஜாதகத்துல பார்க்கக்கூடியதுல என்னுடைய மரபுகளை புரிந்து கொள்வதற்கு சனி என்ற கிரகமும் புதன் என்ற கிரகமும் முக்கியத்துவமானது. ஒரு ஜாதகத்துல புதன் வக்ரமானா பெண்கள் வழியாக பிரச்சனை இருக்கக்கூடிய குடும்பம், சந்திரன் பரிவர்த்தனை ஆனா தாய்மார்கள் கஷ்டப்படக்கூடிய குடும்பம், சுக்கிரன் வக்ரமானா பெண்களாலேயே பிரச்சனைகள் வரக்கூடிய குடும்பம், சனி வக்ரமானா ஏதோ ஒரு சமூகத்தின் வழியாக நான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்ற பிரச்சனை.
ம். ஓகே. ம்.
இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை என்னுடைய ஸ்டைல் எப்படி போயிருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இன்னும் நிறைய டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோக்கள் பேசலாம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து இந்த ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவிலியாக போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ ஆனால் இந்த ஒரு நேரமின்மை காரணமாக நிறைய விஷயங்கள் இந்த ஒரு நேர்காணல்லையே நிறைய தகவல்கள் எங்களுக்கு கொடுத்துருந்தீங்க. முக்கியமாக வந்து இந்த கர்மாவை வச்சு நிறைய விஷயங்கள் நிறைய போயிட்டுருக்கு. இந்த இடத்துக்கு போனால் என்னோட கர்மா குறையுமா, இந்த ஸ்தலத்துக்கு போனால் என்னுடைய கர்மா குறையுமா, இந்த ஒரு இப்போ தானம் வந்து நான் செஞ்சுட்டேன் என்னோட கர்மா குறையுமா அப்படின்ற பல்வேறு சிந்தனைகள் எல்லோருக்குமே இருக்கு. அதற்கான தெளிவான விளக்கம் இந்த ஒரு நேர்காணலை எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.